ஓம் கணபதியே, ஓம் கிருஷ்ணா, ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி அன்னை, ஓம் விஷ்ணுவே, ஹரி ஓம் நமோ நாராயணாய நமக. ஓம் குலதெய்வங்கப்பனே முனீஸ்வரரே, ஓம் ரிஷிகளே, ஓம் தேவர் தேவதைகளே, ஹரி ஓம் நமோ நாராயணா. தங்களின் கருணையால் தங்களின் திரு அவதாரமாகிய கிருஷ்ண அவதாரத்தின் போது தங்களின் திருவாய் மலர்ந்தருடைய கீதை உபதேசத்தையும் தங்களின் கருணையால் வழங்கப்பட்ட கீர்த்தனைகளையும் யாம் பணிவோடும் பக்தியோடும் தங்கள் முன் பாராயணம் செய்து அவைகளை பணிவோடும் பக்தியோடு யாம் தங்களுக்கே சமர்ப்பணம் செய்கிறோம் ஐயனே. தங்களின் நல்லருளால் இவைகளை தகுதியுடைய அனைவருக்கும் கொண்டு சேர்த்து தங்கள் புகழை உலகெங்கும் பரப்பி ஓங்கச் செய்ய வேண்டுகிறோம் ஐயனே. ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி அன்னையே, ஓம் விஷ்ணுவே, ஹரி ஓம் நமோ நாராயணாய நமக. குந்தியின் மைந்தனே, குறை உன்னதாயினும் தனக்குரிய இயல்பான கடமையை விட்டுவிடலாகாது. ஏனெனில் புகையால் சூழப்பட்ட தீ போல் எல்லா செயல்களும் ஏதோ ஒரு வகையில் குறையினால் சூழப்பட்டுள்ளன.
எங்கு பற்றற்ற புத்தியுடைய ஆசை அற்றவனான உன்னதத்தை அடக்கிய மனிதன்.